அனைவருக்கும் வணக்கம். மீச்சிறு பொது மடங்கு மீ.சி.ம. கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் மடங்குகளை கண்டுபிடித்து அவற்றுள் பொதுவானவற்றையும் கண்டுபிடித்து அவற்றுள் மிகச் சிறிய எண்ணாக இருக்கும் எண்ணே மீச்சிறு பொது மடங்கு ஆகும். மீ.சி.ம கண்டுபிடிப்பது பற்றி பார்ப்போம். வாங்க காணொளிக்குள்ள போலாம். மூன்று ஒன்பது ஆகிய எண்களுக்கு மீ.சி.ம கண்டுபிடிப்பது பற்றி பார்ப்போம் வாங்க. கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் ஒரு எண் மற்றொரு எண்ணின் மடங்காக இருந்தால், அதாவது இங்கு மூன்று ஒன்பது ஆகிய எண்களில் ஒன்பது என்பது மூன்றின் மடங்காக உள்ளது. அப்படி இருக்கும்போது மிக சிறிய எண்ணின் மடங்குகளை எழுதி கொள்வோம். அதாவது இங்கே மூன்றின் மடங்குகளை எழுதி கொள்ளலாம். மூன்று, ஆறு, ஒன்பது, பன்னிரண்டு, பதினைந்து, பதினெட்டு போய்கொண்டே இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு எண்களும் இங்கே உள்ளன, மூன்றும் ஒன்பதும். இவ்வாறு மடங்கில் இரண்டு எண்களும் வந்தால் இதில் உள்ள பெரிய எண் தான் மீ.சி.ம. அதாவது இங்கு மூன்று ஒன்பது என்ற இரண்டு எண்களில் ஒன்பது பெரிய எண்ணாக உள்ளது, மூன்றின் மடங்குகளிலும் வருகிறது. எனவே ஒன்பது என்பது மீ.சி.ம என்று கண்டுபிடித்து விடலாம். ஒன்பது என்பது பெரிய எண் இங்கே, எனவே மீ.சி.ம என்பது ஒன்பது என கிடைக்கிறது. இதே மாதிரி வேறு எண்களுக்கும் ஒரு எண் மற்றொரு எண்ணின் மடங்காக இருக்கும் பொழுது அந்த பெரிய எண் மீ.சி.ம என்று கண்டுபிடித்து விடலாம். மேலும் வகுத்தல் முறையிலும் கண்டுபிடித்தலாம். ஒன்பதை மூன்றால் வகுக்க முடியும் என்றால் ஒன்பதை மூன்றால் வகுத்தால் மூன்று என்று கிடைக்கிறது. இவ்வாறு வகுத்து மீதி பூஜ்ஜியம் வந்தால் அந்த எண் அதில் உள்ள பெரிய எண் மீ.சி.ம. அடுத்ததாக பதினைந்து பதினெட்டு ஆகிய எண்களுக்கு மீ.சி.ம கண்டுபிடிப்பது பற்றி பார்ப்போம். பதினைந்தும் பதினெட்டும் எந்த எண் ஒரே எண் வகுக்கிறது என்று பார்க்க வேண்டும். மூன்று. மூன்றால் இரு எண்களும் வகுப்படுகின்றன, பதினைந்தும் பதினெட்டும். எனவே அங்கே மூன்றை எழுதி கொள்வோம். பதினைந்தில் எத்தனை மூன்றுகள் உள்ளன? ஐந்து மூன்றுகள் உள்ளன. எனவே ஐந்தை கீழே எழுதி கொள்கிறோம். பதினெட்டை மூன்றால் வகுத்தால் என்ன கிடைக்கும்? மூவார் பதினெட்டு, ஆறு முறை. எனவே கீழே ஆறை எழுதி கொள்கிறோம். இப்பொழுது ஐந்தையும் ஆறையும் ஒரே எண் வகுக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. எனவே இதோடு நாம் நிறுத்தி கொள்ளலாம். இரண்டு எண்களையும் வேறு எண்ணால் வகுக்க முடியும் என்றால் மேலும் வகுத்தலை தொடர வேண்டும். இங்கே முடிந்து விடுகிறது. எனவே இதோடு நிறுத்திக் கொள்கிறோம்.
இப்பொழுது இந்த மூன்று எண்களையும் பெருக்கினால் நமக்கு மீ.சி.ம கிடைத்துவிடும். மூன்று பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஆறு. மூன்றை அப்படியே எழுதி கொள்கிறோம். ஐந்து பெருக்கல் ஆறு முப்பது. மூன்று பெருக்கல் முப்பது தொண்ணூறு. இங்கே மீ.சி.ம நமக்கு தொண்ணூறு என்று கிடைக்கிறது. அடுத்ததாக நான்கு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய எண்களுக்கு மீ.சி.ம காண்பது பற்றி பார்ப்போம். மூன்று எண்களையும் எந்த எண் வகுக்கிறது? இரண்டு மூன்று எண்களையும் வகுக்கிறது. எனவே இரண்டை அங்கே எழுதிக் கொள்வோம். நான்கில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? இரண்டு இரண்டுகள் உள்ளன. எனவே இரண்டை கீழே எழுதிக் கொள்வோம். அடுத்து எட்டில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? நான்கு இரண்டுகள் உள்ளன. எனவே எட்டின் கீழே நான்கை எழுதிக் கொள்வோம். அடுத்தது பன்னிரண்டில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? ஆறு இரண்டுகள் உள்ளன. எனவே பன்னிரண்டின் கீழே நாம் ஆறை எழுதிக் கொள்வோம். இரண்டு, நான்கு, ஆறு ஆகிய மூன்று எண்களையும் எந்த எண் வகுக்கிறது? இரண்டு வகுக்கிறது. எனவே இப்பொழுது நாம் இரண்டால் வகுப்போம். இரண்டில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? ஒரு இரண்டு உள்ளது. எனவே கீழே ஒன்றை எழுதிக் கொள்வோம். நான்கில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? இரண்டு இரண்டுகள் உள்ளன. எனவே கீழே இரண்டை எழுதிக் கொள்கிறோம். ஆறில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? மூன்று இரண்டுகள் உள்ளன. எனவே கீழே மூன்றை எழுதிக் கொள்கிறோம். இப்பொழுது மூன்று எண்களும் எந்த எண்ணால் வகுப்படும் என்று பார்த்தால் எந்த எண்ணும் இல்லை. எனவே இதோடு நாம் நிறுத்திக் கொள்வோம். நான்கு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய எண்களின் மீ.சி.ம ரெண்டு பெருக்கல் இரண்டு பெருக்கல் ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று. இப்பொழுது இரண்டு இரண்டு எண்களாக பெருக்கி எழுதிக் கொள்வோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டொன் ரெண்டு, ரெண்டு மூணு ஆறு. இரண்டை அப்படியே எழுதிக் கொள்கிறோம். அடுத்து இருக்கும் இரண்டு பெருக்கல் ஆறு பன்னிரண்டு. இரண்டு பெருக்கல் பன்னிரண்டு இருபத்து நான்கு. நான்கு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய எண்களுக்கான மீ.சி.ம இருபத்து நான்கு. அடுத்து ஒன்பது, பன்னிரண்டு, பதினாறு ஆகிய எண்களுக்கு மீ.சி.ம காண்பது பற்றி பார்ப்போம். மூன்று எண்களும் எந்த எண்ணால் வகுக்கிறது என்று பார்த்தால் எந்த எண்ணும் மூன்று எண்களையும் வகுக்கவில்லை. எனவே ஏதேனும் இரண்டு எண்களை ஏதாவது எண் வகுக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பன்னிரெண்டையும் பதினாறையும் இரண்டு வகுக்கும். எனவே முதலில் இரண்டால் வகுத்து கொள்ளலாம். ஒன்பதை இரண்டால் வகுக்க முடியாது. ஒன்பதை அப்படியே எழுதி கொள்கிறோம். அடுத்து பன்னிரெண்டில் எத்தனை இரண்டுகள் உள்ளன?
ஆறு இரண்டுகள் உள்ளன. எனவே ஆறை கீழே எழுதிக் கொள்கிறோம். அடுத்தது பதினாறில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? எட்டு இரண்டுகள் உள்ளன. எனவே கீழே எட்டை எழுதிக் கொள்கிறோம். இப்பொழுது மூன்று எண்களையும் எந்த எண் வகுக்கிறது என்று பார்த்தால் மூன்று எண்களையும் எந்த எண்ணும் வகுக்கவில்லை. எனவே ஏதேனும் இரண்டு எண்களை ஏதேனும் எண் வகுக்கிறதா என்று பார்த்தால் ஆறையும் எட்டையும் இரண்டு வகுக்கிறது. எனவே மீண்டும் இரண்டால் வகுக்கலாம். ஒன்பதை இரண்டால் வகுக்க முடியாது. எனவே ஒன்பதை அப்படியே எழுதி கொள்ளலாம். ஆறில் எத்தனை இரண்டுகள் உள்ளன? மூன்று இரண்டுகள் உள்ளன. எனவே மூன்றை அங்கே எழுதி கொள்ளலாம். அடுத்தது எட்டில் நான்கு இரண்டுகள் உள்ளன. எனவே நான்கை கீழே எழுதி கொள்கிறோம். இப்பொழுது மூன்று எண்களில் ஏதாவது இரண்டு எண்ணையாவது வேறு எண் வகுக்கிறதா என்று பார்த்தால் ஒன்பதும் மூன்றும் மூன்றால் வகுக்க முடியும். எனவே இப்பொழுது மூன்றால் வகுக்கலாம். ஒன்பதில் எத்தனை மூன்றுகள் உள்ளன? மூன்று மூன்றுகள் உள்ளன. எனவே மூன்றை கீழே எழுதி கொள்ளலாம். மூன்றை மூன்றால் வகுத்தால் ஒன்று என்று கிடைக்கிறது. ஒன்றை எழுதி கொள்வோம். நான்கை மூன்றால் வகுக்க முடியாது. எனவே நான்கை அப்படியே எழுதி கொள்கிறோம். இப்பொழுது மூன்று ஒன்று நான்கு ஆகிய மூன்று எண்களில் எந்த இரண்டு எண்ணையும் ஒரே எண்ணால் வகுக்க முடியவில்லை. எனவே இதோடு நாம் நிறுத்தி கொள்ளலாம். மீ.சி.ம இரண்டு பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் ஒன்று பெருக்கல் நான்கு. இப்பொழுது இரண்டு இரண்டு எண்களாக பெருக்கிக் கொள்ளலாம். இரண்டு பெருக்கல் இரண்டு நான்கு, மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது, ஒன்று பெருக்கல் நான்கு நான்கு. நான்கை அப்படியே எழுதி கொள்கிறோம். ஒன்பது பெருக்கல் நான்கு முப்பத்தி ஆறு. நான்கு பெருக்கல் முப்பத்து ஆறு நூற்று நாற்பத்து நான்கு. ஒன்பது பன்னிரண்டு பதினாறு ஆகிய எண்களின் மீ.சி.ம நூற்று நாற்பத்து நான்கு. இவ்வளவு நேரம் வழியோடு போடுவது பற்றி பார்த்தோம். இப்பொழுது ஒரு மதிப்பெண் வினா, அதாவது கோடிட்ட இடம் பொறுத்துக அல்லது போட்டித் தேர்வுகளில் எளிதாக வழி போடாமல் எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பது பற்றி பார்ப்போம். பதினைந்து பதினெட்டு ஆகிய இரண்டு எண்களில் பெரிய எண் எது என்று பார்க்க வேண்டும். இங்கே பெரிய எண் பதினெட்டு. பதினெட்டை பதினைந்தால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியவில்லை. அப்படி முடியவில்லை என்றால் பெரிய எண்ணை இரண்டால் பெருக்க வேண்டும். பதினெட்டை இரண்டால் பெருக்கினால் முப்பத்தாறு என்று கிடைக்கிறது. முப்பத்தி ஆறை பதினைந்தால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியவில்லை. இவ்வாறே மூன்றால் பெருக்கி பார்த்தாலும் பதினெட்டு பெருக்கல் மூன்று ஐம்பத்து நான்கு என்று கிடைக்கிறது. ஐம்பத்து நான்கும் பதினைந்தால் வகுக்க முடியாது. பதினெட்டை நான்கால் பெருக்கினால் எழுபத்தி ரெண்டு என்று கிடைக்கிறது. எழுபத்தி இரண்டையும் பதினைந்தால் வகுக்க முடியாது. அடுத்து ஐந்தால் பெருக்கி பார்க்கலாம்.
பதினெட்டு பெருக்கல் ஐந்து தொண்ணூறு. தொண்ணூறை பதினைந்தால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியும். ஆறு பதினைந்து தொண்ணூறு. பதினெட்டை தொண்ணூறால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் பதினெட்டு ஐந்து தொண்ணூறு. இரண்டு எண்களையும் தொண்ணூறால் வகுக்க முடிகிறது. எனவே தொண்ணூறு என்பது மீ.சி.ம. இவ்வாறு கொடுக்கப்பட்ட எண்களில் நாம் யூகித்தே மீ.சி.ம கண்டுபிடித்து விடலாம். நான்கு எட்டு பன்னிரண்டு ஆகிய மூன்று எண்களை எடுத்துக்கொண்டால் இதில் பெரிய எண் பன்னிரண்டு. நான்கை பன்னிரெண்டால் வகுக்க முடியுமா? முடியும். நாலு மூணு பன்னிரெண்டு. எட்டை பன்னிரெண்டால் வகுக்க முடியுமா? முடியவில்லை. எனவே பன்னிரெண்டு மீ.சி.ம கிடையாது. அடுத்து என்ன செய்ய வேண்டும்? பெரிய எண்ணை இரண்டால் பெருக்கி பார்க்க வேண்டும். பன்னிரெண்டு ரெண்டு இருபத்து நான்கு. இருபத்தி நான்கை நான்கால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியும். நான்கார் இருபத்தி நான்கு. அடுத்த எண் இருபத்தி நான்கை எட்டால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியும். எட்டு மூணு இருபத்து நான்கு. அடுத்த எண் பன்னிரெண்டை பார்த்தால் இருபத்தி நான்கை பன்னிரெண்டால் வகுத்தால் இரண்டு கிடைக்கிறது. எனவே பன்னிரெண்டாலும் வகுக்க முடியும். ஆக இருபத்தி நான்கு என்ற எண்ணை மூன்று எண்களாலும் வகுக்க முடிகிறது. எனவே இங்கே மீ.சி.ம இருபத்து நான்கு. மிக எளிதாக கண்டுபிடித்து விட்டோம். அடுத்தது ஒன்பது பன்னிரெண்டு பதினாறு ஆகிய எண்களை எடுத்துக்கொண்டால் இந்த மூன்று எண்களில் பெரிய எண் பதினாறு. பதினாறை ஒன்பதால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியாது. இரண்டு எண்களுக்கும் பொதுவான வகுத்தி இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. இப்படி வரும் சூழ்நிலைகளில் இரண்டு எண்களையும் பெருக்கி பார்த்து கொள்ளலாம். ஒன்பது பெருக்கல் பதினாறு நூற்று நாற்பத்து நான்கு என்று கிடைக்கிறது. இப்பொழுது நூற்று நாற்பத்து நான்கை ஒன்பதால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியும், பதினாறு முறை. அடுத்து நூற்றி நாற்பத்து நான்கை பன்னிரெண்டால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியும். பன்னிரெண்டு பன்னிரெண்டு நூற்று நாற்பத்து நான்கு. அடுத்து ப நூற்றி நாற்பத்து நான்கை பதினாறால் வகுக்க முடியுமா என்று பார்த்தால் முடியும், ஒன்பது முறை. ஆக நூற்று நாற்பத்து நான்கை மூன்று எண்களுமே வகுக்கின்றன. எனவே இந்த மூன்று எண்கள் ஒன்பது பன்னிரெண்டு பதினாறு ஆகிய மூன்று எண்களின் மீ.சி.ம நூற்று நாற்பத்து நான்கு.